வணக்கம். இன்று தைப்பூச நாள். கலியுகக் கடவுளாம் கந்தக் கடவுளை தொழுதால் எல்லா நலமும் வளமும் பெறலாம். அறுபடைகளில் குடியிருக்கும் அந்த ஆண்டவனை வணங்கி எல்லா நலமும் பெறுக. இதோ ஒரு பாடல். அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திரு முருகாற்று படைதனிலே வரு முருகா முருகா. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தே, உன்னை பாடித் தொழுவதற்கே என்னை வைத்தேன். அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பணித்தலையர் கொடுத்ததற்கு, ஆண்டின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு, அமர்ந்த பழனி ஒரு படை வீடு. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து, ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருள் உரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை, சுவாமி மலை. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, தேவர் படைத்தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு, திருச்செந்தூரில் உள்ள படை வீடு. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, குறுநகை தெய்வானை மலரோடு, குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கண்ட ஒரு வீடு வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு, வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு. அறுபடை வீடு கொண்ட திருமுருகா, தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து, தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தனை மணந்து காவல் புரியவென்று அமர்ந்த மலை எங்கள் கன்னி தமிழர் திரு தணிகை மலை, திரு தணிகை மலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து, கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கருணை தந்து, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை, தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை, மயில் விளையாடும் பழமுதிர் சோலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா. திருமுருகாற்று படைதனிலே வருமுருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.